ஆன்மீகம் மற்றும் வழிபாட்டுப் பொருட்களின் விற்பனையில் பிரபலமான GIRI Trading Agency Private Limited புதிய கிளை கும்பகோணத்தில் புதிய முகவரியில் தொடங்கியுள்ளது. 1051 ஆண்டு தொடங்கப்பட்ட கிரி நிறுவனம் தொடர்ந்து 75 ஆண்டுகளுக்கு மேலாக ஆன்மீகத் துறையில் தடம் பதித்து வருகிறது. தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி என இந்தியா முழுவதும் 35க்கும் மேற்பட்ட கிளைகளையும் அமெரிக்கா, லண்டன், ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளிலும் தனது கிளைகள் கொண்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு தமிழக அரசின் சிறந்த சுற்றுலா பயணியர் ஷாப்பிங் சென்டர் விருதினையும் இந்நிறுவனம் வென்றுள்ளது. இதன் புதிய கிளை கும்பகோணத்தில் தஞ்சாவூர் மெயின் ரோடு நாகேஸ்வரன் வடக்கு வீதியில் புதிய முகவரியில் நேற்று தொடங்கப்பட்டது. திருப்பனந்தாள் காசி திருமடம் இருப்பது இரண்டுவது அதிபர் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி சபாபதி தம்பிரான் சுவாமிகள், மன்னார்குடி ஜீயர் ஸ்ரீ ஸ்ரீ செண்டை அலங்கார சம்பத்குமார ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆகியோர் குத்து விளக்கேற்றி கோயில்களுக்கு பூஜை மற்றும் பிரசாதம் தயாரிப்பதற்கான உயர்தரமான பசுனை வழங்கும் திட்டமான GIRI to Society எனும் திட்டத்தை தொடங்கி வைத்தனர். முதற்கட்டமாக 21 கோயில்களுக்கு தேவையான பசுனை வழங்கப்பட்டது. இதுகுறித்து விற்பனை தலைவர் அமர் கிரிஷ் கூறுகையில், பக்தர்களின் அனைத்து ஆன்மீக தேவைகளையும் ஒரே இடத்தில் பூர்த்தி செய்யும் வகையில் எங்களது விற்பனை நிலையம் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக புதிய வரவாக குலதெய்வ வழிபாட்டிற்கு தேவையான பிரத்யேக பொருட்கள் மற்றும் முக்கிய கோவில்களின் வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்ட கோயில் சிறப்பு பூஜை கிட்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. தூய்மையான பசுனை, நறுமணம் மிக்க விபூதி, குங்குமம், சந்தனம் போன்ற உயர்தரப் பொருட்களுடன் உங்கள் இல்லத்து விசேஷங்களுக்கு ஏற்ப நீங்கள் விரும்பும் பொருட்களைக் கொண்டு விசேஷமாக தயாரிக்கப்பட்ட பூஜை கிட்களையும் நாங்கள் தயார் செய்து தருகிறோம். மேலும் தமிழ், ஆங்கிலம், கிரந்தம், சமஸ்கிருதம், இந்தி, தெலுங்கு, கன்னடம் என அனைத்து மொழிகளிலும் உள்ள ஆன்மீக நூல்கள், பக்தி பாடல்கள் மற்றும் உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி அளிக்கும் ஆர்கானிக் ஆரோக்கிய உணவுகள் என ஆன்மீக வாழ்விற்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும் என்றார்.
நமஸ்காரம் ராதேஷாம் எல்லாருக்கும். இது வந்து நம்ம கிரி நிறுவனம் வந்து நம்ம நிறைய கோவில்களுக்கு வந்து நம்ம கோவில்களுக்கு நெய் தானம் கொடுக்குறோம். இது அப்படியே மேற்கொண்டு தொடர்ந்து இன்னும் நிறைய நற்பணிகள் பண்றதுக்கு கடவுள்கிட்ட சக்தி கொடுக்கறதுக்கு வேண்டிக்கிறோம். அண்ட் நிறைய கஸ்டமர்ஸோட சப்போர்ட்டும் இருக்கு. பெரியவா அனுகிரகத்துல நல்லா நடத்தி கொடுக்கணும்.
கூடிய ஒரு இதில் நம்ம எல்லா விதமான ஆன்மீக இதை நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அங்கே பேரை பார்த்தாலே கிரின்னு இருக்கும். கிரி this expansion நீங்கள் பார்த்தீங்கன்னா கிவிங் இன்ஃபர்மேஷன் Giving information regarding religious இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுங்கிற மாதிரி நம்ம வந்து அவருக்கு நல்ல ஒரு இதை ரிலீஜியஸ் இதுவாக நம்ம நல்லபடியாக நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி அவருக்கு அவருடைய இதையும் எல்லா கோவிலுக்கும் அதே மாதிரி கைங்கரியங்கள் எப்பவுமே தொடரட்டும். அதோடைய பெருமாள் ஆச்சாரியன் அனுகிரகம் என்றைக்குமே இருக்கும். அவங்களுக்கு நம்மளுடைய தர்மத்தைப்படி, இந்து தர்மமும் இந்து கலாச்சாரத்தைப்படி நம்ம எந்த விதமான ஜாதி மத பேதம் இல்லாமல் சக்குடும்ப சமேத ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்திரஸ்து.
சார் அப்படியே கேமரா பாருங்க. சார் இங்கே பாருங்க sir.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
Sir மைக்கு கொடுங்க. Thank you sir.
நல்லா பாருங்க பாருங்க, சிரிங்க சொல்லுங்க.
Smile smile.
ஆரத்தி பெருவிழா மிக சிறப்பான முறையிலே ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அழைப்புகளை இப்பொழுது நமது காசி திருமடம் 22வது அதிபர் அவர்களும் நமது மன்னார்குடி ஜீயர் சுவாமிகள் அவர்களும் வெளியிட இருக்கின்றார்கள். இந்த மாசிமக ஆரத்தி பெருவிழா என்பது கடந்த மகாமகத்திலிருந்து அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் முன்னெடுத்து வழிகாட்டி மிகச்சிறப்பாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்த மகாமகம் வர இருக்கிறது. இதற்கு இடையிலே ஒவ்வொரு பெரிய பெருவிழாவுடைய ஒரு தொடக்கம், அதனுடைய வெளியீடு இந்த கிரி ட்ரேடர்ஸில் அமைந்திருப்பதை நாங்களும் பெருமகிழ்ச்சியோடு அதை கருதுகிறோம். ஓட்டல் முரளி அவர்கள் அதனுடைய உறுப்பினராக இருக்கிறார்கள். தஞ்சை மாவட்ட ரயில் உழைப்பாளர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு கிரி அவர்கள் அதனுடைய உறுப்பினராக இருக்கிறார்கள். பழனியவன் இப்படி எல்லோருமே இங்கு வந்திருக்கிறார்கள். கோரக்கர் சுவாமி அவர்கள் இந்த தஞ்சை
அப்படியே வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க சார். அப்படியே இருங்க சார்.
நீங்க எந்த பக்கம் போங்க சார்? நீங்க எந்த பக்கம் சார்? ஒரே நிமிஷம், நான் அரேஞ்ச் பண்றேன்
Okay okay sir, wait sir, wait sir.
கொஞ்சம் பேக்ல வந்துருங்க, அவங்க நிக்கட்டும்.
Sir இங்க பாருங்க சார்.
சன்னியாசிக்கு மூணு பேர் இருக்காங்க.
சார். இது ப்ரெஸ் காப்பி கொஞ்சம் சொல்லி எடுங்க.
சார் இங்க பாருங்க சார், பாருங்க
சரிங்க
சார்.
சார். பாருங்க சார். சார் அப்படியே எல்லாரும் கேமரா பாருங்க சார். தம்பி கொஞ்சம் கீழே இருங்க சார்.
இது வாங்க.
போங்க சார், மேலே போங்க சார்.
சார் பாருங்க.
ஓகே, நீங்க
ஆ சார் ரெடி. ஆ அப்படியே பாருங்க சார். சார் லைட்டா லைட்டா.
மாநாடே சுவாமி.
ஆ ஆ ஆ okay sir, ready sir, ready. Okay, thank you sir.